வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற ஒரு பெரிய தலைப்பிலான காணொலியை வரிசையாக நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம புதிய கற்காலம் என்கிற புதிய தலைப்பிலான காணொலியை பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த மாதிரி ஒரு வினா கேட்டால் அதுக்கு என்னென்ன தகவல்களோடு விடையளிக்கணும் அப்படின்ற மாதிரி இனி வரக்கூடிய காணொலிகளை வடிவமைக்க போகிறேன். அதில் முதல் முயற்சியாக இன்றைக்கி ஒரு 2-3 வினாக்கள் கேட்டால் எப்படி வந்து பதிலளிக்கலாம் அப்படின்றத புதிய கற்காலம் வழியாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். புதிய கற்காலம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பழைய கற்காலம் பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அது சார்ந்த காணொலியை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த காணொலியை முழுசும் பார்த்துட்டு அதையும் ஒரு தடவை பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி தொல் பழங்கால வரலாறும் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துருங்க. இந்த புதிய கற்காலம் அப்படின்னா என்னென்னா, பழைய கற்காலம் முடிவுக்கு வந்து புதிய கற்காலம் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, பழைய கல்லை கொஞ்சம் பட்டை தீட்டி புதிய கல்லாக வந்து எப்படி பயன்படுத்துனாங்க அப்படின்றது தான் வந்து சொல்லியிருப்பாங்க. எப்படி சொல்லிட்டு போனால் போதுமா? முழுமையாக நம்ம ஒரு தேர்வில் வினா கேட்குறாங்க, பழைய கற்காலம் குறித்து எழுதுக அப்படின்னா நீங்கள் இன்னொரு காணொலி பார்த்து எழுதுருவீங்க. புதிய கற்காலம் குறித்து எழுதுக, புதிய கற்காலம்னா என்ன, அது சார்ந்த செய்திகளை உலக அளவில் இந்திய அளவில் இருந்து நீங்கள் எழுதணும் அப்படின்னு வந்து ஒரு வினா வருதுன்னா எப்படி எழுதணும், என்னென்ன தகவல்கள் கொடுக்கணுன்றதை பார்த்துடலாம். முதல்ல புதிய கற்காலம் என்பதற்கான ஒரு வரையறையை நாம் பார்த்துடலாம். பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை படிப்படியாக வளர்ச்சி அடைந்த நிலையை புதிய கற்காலம் என்பர். அதாவது பழைய கற்கால மக்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக புதிய கற்களை பயன்படுத்தி அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை அவங்க அடைஞ்சாங்கன்றது தான் புதிய கற்காலம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு வரையறை, பதப்படுத்தப்பட்ட கற்களை தமது அன்றாட வாழ்க்கைக்கு மக்கள் பயன்படுத்திய காலம் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வரையறையில் பார்த்திங்கன்னா மனிதனின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும்போது பழைய கற்கால மனிதன் இருந்த கல்லை அப்படியே வந்து பயன்படுத்திட்டான். புதிய கற்காலத்தில் அதை பதப்படுத்தி, அதாவது அதை சீர்படுத்தி மிக எளிமையாக ஒரு மிருகத்தை வேட்டையாடவோ அல்லது ஒரு மரத்தை பிளக்கவோ இந்த மாதிரி அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு அந்த தொழில்நுட்பத்தை, அதாவது அந்த கல்லை பதப்படுத்துகிற தொழில்நுட்பத்தை அவன் பயன்படுத்தி வளர்ச்சி அடைந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலகட்டம் உலக அளவில் எந்த ஆண்டு தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு 8500 ஆண்டுகளில் தொடங்கியிருக்கலான்ட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
இது எங்கே தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளமான பிறை பிரதேசம் என்று சொல்லப்படக்கூடிய Egypt, Israel, Lebanon, Jordan, Cyprus, Syria, Iraq, தெற்கு துருக்கி, மேற்கு ஈரான் உள்ளிட்ட இந்த பகுதியில் தான் வளமான பிறை பிரதேசம். அதாவது இந்த நாடுகள்லாம் இப்போ குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிறை போல தோற்றத்தோடு இருக்கும். அதனால் அது வளமான பிறை பிரதேசம்னு சொல்லுவாங்க. ஏன் வளமானனா நிறைய வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய பகுதியாக அது இருந்துச்சுன்றதுனால வளமான பிறை பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து முதல் முதல்ல உலகின் முதல் புதிய கற்காலம் தொடங்கியதாக வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்த தான் வந்து நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று தொல்லியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இங்கே அந்தளவுக்கு வளமான பகுதிகளாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய நதிகள்லாம் வந்து வளமான நதிகள் ஓடிக்கிட்டு இருந்தது. வற்றாத ஜீவ நதிகள் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய நதிகள்லாம் வந்து அந்த நாடுகளில் ஓடிக்கிட்டு இருந்தது. குறிப்பாக நைல் நதி, டைக்ரஸ் நதி, ஜோர்டான் நதி, இந்த மாதிரி பல நதிகள் அந்த நாடுகளில் ஓடிட்டு இருந்தது. அதனால் வேளாண்மையும் அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான மேய்ச்சல் நிலங்களும் நிறைய அந்த இடங்களில் தோன்றதுனால அங்கே புதிய கற்காலம் அப்படின்றது ரொம்ப வளமான ஒரு காலமாக தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடங்களில் தான் வந்து கிபி 4500 ஆண்டுகளில் சுமேரிய நாகரிகம் தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதிகளில் தான் வந்து காட்டு தானியங்களை உணவாக அன்றைய காலகட்டத்து மக்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு கிபி 8500 8000 அந்த காலகட்டம் தான் வந்து வேளாண்மை அப்படின்ற ஒன்று செய்கிறத தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேளாண்மை தொடங்கிய அந்த பகுதிகள்லாம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வட ஆப்பிரிக்க பகுதிகள், வட மெசபடோமியா போன்ற பகுதிகளில் தான் இந்த வேளாண்மை அப்படின்றது தொடங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த விவசாயத்திற்கு, அதாவது வேளாண்மைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பல மிருகங்களை பற்றியும் வந்து பேசுகிறாங்க. கிமு 7000 அந்த ஆண்டு காலத்தில் மனிதர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய வேளாண்மைக்கு உதவி செய்வதற்காகவும் அதே மாதிரி தங்களுக்கான உணவாக செம்மறி ஆடுகளையும் மாடுகளையும் பன்றிகளையும் வந்து வளர்த்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மனிதர்கள்லாம் வந்து ஒன்றாக சேர்ந்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த இடங்கள்லாம் வந்து மனிதர்கள் ஒன்றாக வாழ்ந்து அதற்கான குடியிருப்புகளை உருவாக்குனாங்க, வீடு கட்டிட்டு வாழ்ந்தாங்க அப்படின்ற செய்திகள்லாம் இல்லை. அதே மாதிரி மண்பாண்டங்கள்லாம் இந்த பகுதிகளில் பயன்படுத்தினாங்க அப்படின்றதுக்கான தரவுகளும் இல்லை. அதனால் உலகில் புதிய கற்காலம் அப்படின்ற ஒன்றுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா கிமு 8500 அந்த ஆண்டுகளில் அப்படின்றது மட்டும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதற்கடுத்து நம்முடைய இந்தியாவில் இந்த புதிய கற்காலம் என்பது எப்போது தோன்றியது, எப்படி வளர்ச்சி அடைந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உலகளவில் புதிய கற்காலம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் இந்தியாவிலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாம் பார்க்குறோம். வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் நிறைய வந்து இதை பற்றி எழுதியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் சோட்டா நாக்பூர் அப்படின்ற இடத்திலும், உத்தரப்பிரதேச மாநிலம், அதே மாதிரி பீகார் மாநிலம், ஒடிசா, மேற்கு வங்காளம், ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களில் பல இடங்களில் பார்த்திங்கன்னா புதிய கற்கால அந்த மக்கள் வந்து வாழ்ந்ததற்கான அந்த வாழ்விடங்களுக்கான அடையாளங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்துல நடந்த அகழ்வாய்வுகள் மூலமாக கண்டெடுத்த தரவுகளை வச்சுட்டு நிறைய ஆய்வாளர்கள் இந்தியாவிலும் பழங்காலத்திலே வந்து இந்த புதிய கற்கால மனிதர்கள் தோன்றியிருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆந்திரம், கர்நாடகம், தமிழ்நாடு போன்ற முக்கியமான இந்த மூன்று மாநிலங்கள், இதை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லையும் பார்த்திங்க அப்படின்னா புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழைய கற்காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய அகழ்வாய்வுகள் இந்தியா முழுக்க நடந்தது. அதே போல் புதிய கற்காலத்தை கண்டுபிடிப்பதற்கான அப்போ என்னென்ன கருவிகள் பயன்படுத்தினாங்க, என்ன மாதிரி மக்கள் வாழ்ந்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆய்வுகள் பல இடங்களில் வந்து நடத்தினாங்க. அதில் சில இடங்களை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மாஸ்கி, பிங்கிலி ஹால், உட்னூர், திசான்பூர், சந்தனக்கல்லு, தெக்கலை கோட்டா, ஹல்லூர், கோடகல், நாகார்ஜுனகொண்டா, பையம்பள்ளி, மயிலாடும்பாறை, மோதூர் இந்த மாதிரி இடங்களை சொல்லலாம். இதில் பெயர்கள் வந்து சில உச்சரிப்பு மாற்றம் இருக்கலாம். இந்த பகுதிகளில் தான் வந்து நிறைய அகழ்வாய்வுகள்லாம் வந்து திரும்ப திரும்ப நடத்தியிருக்காங்க. அதன் வழியாக இந்தியாவில் புதிய கற்காலம் என்பது வளமான ஒரு காலமாக இருந்திருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இந்த ஆய்வுகள் மூலமாக ஏற்கனவே உலக அளவில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் என்னென்ன தகவல்கள்லாம் வந்து கிடைச்சதோ அதே போன்ற தகவல்கள் தான் இங்கேயும் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே நம்ம கொல்லாடு அதிகமாக வளர்க்கப்பட்டிருக்கு இப்போ நம்ம சொன்ன பகுதிகளில் கிடைச்ச தரவுகளின் அடிப்படையில். அதே மாதிரி செம்மறி ஆடும் அதிகமாக வளர்த்துருக்காங்க. அதனுடைய எலும்புகள், அதனுடைய எச்சங்கள்லாம் வந்து இந்த தொல்பொருள் ஆய்வில் கிடைச்சிருக்கு அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதனோடு சில இடங்களில் மட்டும் எருமை மாடுகளுடைய எலும்புகளும் கிடைச்சிருக்குதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்தியாவில் அதிகமாக பயிரிடப்பட்ட தானியங்களில், அதாவது புதிய கற்காலத்தில் பயிரிடப்பட்ட தானியங்களில் குறிப்பாக கேழ்வரகு, திணை, சாமை இந்த மூன்று தானியங்களை தான் குறிப்பிடுறாங்க. உலக அளவிலும் இந்திய அளவிலும் புதிய கற்கால மனிதர்களுடைய அந்த வாழ்க்கை முறை, அவங்களுடைய வேளாண்மை, இது பற்றியெல்லாம் வந்து அகழ்வாய்வுகள் மூலமாக கிடைச்ச தகவல்களை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம்.
நம்முடைய தமிழ்நாட்டில் கிடைச்ச தரவுகள் அடிப்படையில் புதிய கற்காலம் அப்படின்றது எப்படி இருந்தது, அங்கே வாழக்கூடிய மனிதருடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருந்தது விரிவாக பார்க்கலாம். நம்ம உலக அளவிலும் இந்திய அளவிலும் சுருக்கமாக பார்த்தோம். இது தமிழ்நாட்டுடைய தரவுகள் அடிப்படையில் நம்ம நிறைய செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கின்றனால ஒரு பெரிய காணொலியாக இது அமையும். இதற்கு அடுத்த அடுத்த பகுதிகளில் இதனுடைய தொடர்ச்சியும் நீங்கள் நிச்சயமாக பாருங்கள். அப்போ தான் நம்முடைய தமிழக வரலாற்றையும் பண்பாட்டையும் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். சரி, தமிழக வரலாற்றில் புதிய கற்காலம் அல்லது தமிழகத்தில் புதிய கற்காலம் குறித்து நீங்கள் ஒரு வினாவிற்கு விடை எழுதுனா என்னென்ன தகவல்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவை தேடி அலைந்த மனிதன் உணவினை உற்பத்தி செய்து கொண்ட காலம், அதுதான் வந்து புதிய கற்காலம்ட்டு தமிழில் ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பழைய கற்காலத்தில் நாடோடியாக தெரிந்து மனிதன் உணவை தேடிக்கொண்டே இருந்தான். ஆனால் புதிய கற்காலத்தில் ஒரு இடத்துல இருந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி அவன் தனக்கான உணவை தானே உருவாக்கி கொண்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலகட்டம் எப்போ வந்து தமிழ்நாட்டில் தொடங்குது அப்படின்றத ஆய்வுகள் மூலமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிமு 3000 முதல் 1000 வரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே இது தொடங்கியது அப்படின்னு பார்த்தோன்னா தரவுகள் அடிப்படையில் வடார்காடு மற்றும் தென்னார்காடு பகுதிகளில் இதற்கான தரவுகள் நிறைய கிடச்சிருக்கு. முக்கியமாக வடார்காடு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அப்போத்திய வடார்காடு மாவட்டம், இப்போ நம்ம வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம்லாம் பிரிச்சிட்டோம். அந்த வடார்காடு மாவட்டத்தில் பையம்பள்ளி, குறிப்பாக திருப்பத்தூர் பக்கத்தில் கூடிய பையம்பள்ளி அப்படின்ற இடத்துல தான் புதிய கற்கால சின்னங்கள் நிறைய கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த புதிய கற்கால மனிதர்களுடைய வாழ்விடங்கள் எங்கெல்லாம் இருந்தது, என்னென்ன கருவிகள்லாம் அவங்க பயன்படுத்தினாங்க, என்னென்ன கருவிகள்லாம் வந்து எந்தெந்த இடங்களில் கிடைச்சிது அப்படின்ற அந்த தகவல்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த புதிய கற்கால மனிதர்கள் அதிகமாக வாழ்ந்த வாழ்விடங்கள் ஏற்கனவே நம்ம வடார்காடு, தென்னார்காடு சொல்லிட்டோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதை ஒட்டி இருக்கக்கூடிய தர்மபுரி, பாலக்கோடு, பெண்ணாகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி இந்த பகுதிகள்லாம் வந்து முக்கியமாக புதிய கற்கால கண்டுபிடிப்புகள், அதற்கான தரவுகள், அகழ்வாய்வு மூலமாக கிடைச்ச அந்த பொருட்கள்லாம் வந்து இங்கே அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பகுதிகள் மட்டும் இல்லாமல் அரிக்கமேடு, சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டங்களிலும் புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தகவல்கள் ஆய்வாளர்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது. சரி, முக்கியமாக வந்து இந்த கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அப்படின்னா பிக்கனஅள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் சொல்கிறாங்க. அங்கே கற்கருவிகள், வட்டுகள், தேய்ப்பான்கள்லாம் கிடைச்சிது. அதே போல் வத்தலி மலை அடிவாரம் அங்கே பார்த்திங்கன்னா புதிய கற்கால கைக்கோடாரிகள் பிற கருவிகள்லாம் வந்து மக்களால் வழிபாட்டுக்குரிய ஒரு கருவிகளாக பயன்பட்டு வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதை கடவுளாகவே வழிபடுறாங்க அப்படின்ற தகவலையும் நம்ம பார்க்குறோம். இதை நம்ம சுருக்கமாக பார்த்துட்டோம். அடுத்தது இந்த புதிய கற்கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களை விரிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து வடார்காடு மாவட்டம் அதை ஒட்டிய பகுதிகளில் பார்த்திங்க அப்படின்னா அப்புக்கல், கல்லேரிமலை, சவ்வாதுமலை, திருமலை, ஆம்பூர், கீழ்விளாம்பூச்சி, கௌதம்பத்து, குத்தத்தூர், மலையம்பத்து, நெல்லிவாசல் நாடு, பழையத்தலூர், புதூர் நாடு, புலியூர், சோழிங்கூர், விண்ணமங்கலம் இந்த பகுதிகளெலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம், வள்ளிபுரம், ஈசூர், பாலாற்று பகுதி. தென்னார்காடு அந்த மாவட்டத்தில் கொண்டியநத்தம், மேல்பரிசம், அதே மாதிரி புதுச்சேரியில் அரிக்கமேடு அப்படின்ற பகுதியில், சேலம் மாவட்டத்தில் சேவேரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரிய குள்ளேபாளையம், திருச்சியில் ஒத்தக்கோயில், அதே மாதிரி மதுரை, தேனி அதை உள்ளிட்ட பகுதிகளிலும் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. கருப்பண்ணசாமி கோயில் மேடு, பெரிய குளம், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா சைதுங்கநல்லூர், அதை செய்துங்கநல்லூர்னு சொல்கிறாங்க. கொற்கை, சாயர்புரம் பகுதிகளில், தருமபுரி அந்த பகுதிகளில் நிறைய ஊர்களில் வந்து அந்த கருவிகளுக்கான அந்த ஆய்வுகள் நடத்தி நிறைய கருவிகள் அங்கே கிடைச்சிருக்கு. கொல்லப்பள்ளி, தொகரப்பள்ளி, பன்னிமடுவ, தயில்மலை, முள்ளிக்காடு, கப்பலவாடி, பர்கூர், கடத்தூர், மரிரெட்டிப்பள்ளி, மயிலாடும்பாறை, மோடூர், கொத்துக்குப்பம், வேடத்தந்தக்கல், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை பக்கத்தில் செம்பியங்கண்டூர் அந்த பகுதியில் வந்து நிறைய கருவிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, அடுத்தது புதிய கற்கால கருவிகள் அப்படின்னு எதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரு வினா நீங்கள் எழுப்புனீங்கன்னா அதற்கான விடைகளாக என்னெல்லாம் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, புதிய கற்கால கருவிகள் முக்கியமாக வந்து எலும்பு கருவிகள், கல் கோடாரிகள். இந்த கல் கோடாரி அப்படின்றத 1887 பர்கூரில் கப்பல்வாடி அப்படின்ற பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப பழமையானது, அதாவது தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான ஒரு கல் கோடாரி அப்படின்னா இந்த பர்கூரில் கப்பல்வாடியில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பழங்காலத்து எடைக்கற்கள், சிறுகல் கருவிகள், உளி கண்டுபிடிச்சிருக்காங்க. இருபக்க கற்கோடாரிகள், கல் மணிகள், அதாவது மிக நுணுக்கமாக நுண்ணிய துளைகளிடப்பட்டு உருவாக்கப்பட்ட கல் மணிகள், ஆற்று கூழாங்கற்கள், கோலிகள், தாயத்துகள், அதே மாதிரி மனித விலங்கு உருவங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய கருவிகளை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தானியங்களை அரைக்கிறதுக்கு உடைக்கிறதுக்குன்ட்டு அம்மி, குழவி, திரிகை, கற்சட்டி, கல் பாத்திரங்களையும் அந்த பழங்காலத்து மக்கள் வந்து வெறுமனே கல்லை பயன்படுத்தினாங்க. ஆனால் புதிய கற்காலத்தில் அந்த கல்லை ரொம்ப சீர்படுத்தி அழகாக வந்து இந்த மாதிரி தானியங்களை அரைக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கெல்லாம் அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஒரு சாதாரண கல்லை ஒரு கருவியாக புதிய கற்காலத்து மக்கள் மாற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுதுகோள்கள், பொத்தான்கள், நிலத்தை பண்படுத்தக்கூடிய கை கோடாரிகள், இந்த காலகட்டத்தில் தான் வந்து வேளாண்மை உருவானது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால் வேளாண்மைக்கு பயன்படக்கூடிய உழக்கூடிய கலப்பை, அது மாதிரி வேட்டை மனிதர்களாக இருந்து தான் வந்து வேளாண்மை மனிதர்களாக மாறுறாங்க. அந்த வேட்டை அப்படின்றது தொடர்ந்து அதுவும் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவங்க மலையும் மலை சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்து அப்புறம் காடும் காடு சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்து அப்புறம் தான் அந்த காடு திருத்தி கழனியாக்குறாங்க. அதனால் அந்த வேட்டைன்றதும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ அந்த வேட்டைக்குரிய கவன், வில், அதுமாதிரி மான் கொம்பு, மாட்டு கொம்பு, வலைத்தடி, இதெல்லாம் வந்து கருவிகளாக அன்றைய காலகட்டத்தில் ஆய்வு செய்த ஆய்வாளர்கள்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மான் கொம்பு, மாட்டுக்கொம்பு, வலைத்தடியெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்க்கருவிகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் சண்டை வந்துச்சுன்னா இதையெல்லாம் கருவிகளாக பயன்படுத்தி இருப்பாங்கன்ட்டும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. சரி, இதில் நிறைய கல் கருவிகளை நம்ம பார்க்குறோம். இந்த கல் கருவிகள்லாம் எந்த கல்லால் செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு வினாவை எழுப்புனா அதுக்கு விடை படிக கட்டுக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை கல்லால் தான் இந்த கற்கருவிகளெல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மரத்தாலான பல வகையான கருவிகளையும் இந்த காலகட்டத்தில், அதாவது புதிய கற்காலத்தில் மனிதர்கள் உருவாக்க பழகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மண் என்ற ஒன்றை வெறுமனே வந்து மண்ணாக பார்க்காமல் அதை கொண்டு மண்பாண்டங்கள் செய்யலாம் அப்படின்ற அந்த தொழில்நுட்பத்தையும் மனிதர்கள் வந்து இந்த புதிய கற்காலத்தில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் அன்றைக்கு அகழ்வாய்வில் கிடைச்ச பொருட்களில் அழகு செய்யப்படாத மண்பாண்டங்கள், அழகு செய்யப்பட்ட மண்பாண்டங்கள், இந்த மாதிரி மண்பாண்டங்களும் நிறைய கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக தாழிகள், முதுமக்கள் தாழி போன்ற தாழிகள்லாம் கிடச்சிருக்கு. சட்டிகள், பொம்மைகள், பல வகை சிற்ப கிண்ணங்கள், வட்டத்தட்டுக்கள், விளக்குகள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் பழைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்தாத புதிய கற்கால மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பல கருவிகள், பல பொருட்கள்.
இந்த அகழ்வாய்வுகள் மூலமாக தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட பல ஊர்களில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் தமிழர்கள் பயன்படுத்திய இந்த பொருட்கள்லாம் வந்து நம்முடைய பார்வைக்கு கிடைச்சிருக்கு. அதனால் நம்முடைய தமிழக வரலாற்றை, தமிழக மக்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையின் மூலமாக கிடைத்த பண்பாட்டை நாமும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இது மூலமாக நமக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு அடுத்த காணொலியில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த புதிய கற்கால மனிதர்கள் என்ன மாதிரி ஆடை உடுத்துனாங்க, என்ன மாதிரி அணிகலன்களை அணிஞ்சாங்க, என்ன மாதிரி வேளாண்மை செஞ்சாங்க, உணவு உற்பத்தியில் அவங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த வாழ்ந்த மக்களுடைய நிலம் எப்படிப்பட்ட நிலமாக இருந்தது, என்ன மாதிரி வீடுகளை கட்டி அவங்க வாழ்ந்தாங்க, அதே மாதிரி அவங்க பகுதிகளில் இருந்த வேற என்ன சிறப்புகள்லாம் வந்து இருந்தது, அவங்க பேசின மொழி எப்படிப்பட்ட மொழியாக இருந்தது, இதெல்லாம் வந்து அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இதை முழுமையாக நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய காணொலியும் தொடர்ந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். இது போன்று வரக்கூடிய அத்தனை வீடியோக்களையும் பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நல்ல காணொலியோடு மீண்டும் சந்திக்கிறேன்.